மா, என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு?
ஆ வாமா வாமா. இன்னைக்கு அடைம்மா, அடையும் தேங்காய் சட்னியும்.
அடையா?
ஆமாம்,
ஓ, அடையும் தேங்காய் சட்னியும்.
தேங்காய் சட்னியும். இந்த அடைக்கு வந்து எல்லா பருப்பும் போட்டிருக்கேன்.
என்னென்ன பருப்பு அப்படி?
துவரம் பருப்பு, பைத்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொண்டக்கடலை, சுண்டல், கொண்டக்கடலை, அப்புறம் இந்த இது பட்டாணி எல்லாமே ஊற வச்சு எல்லாமே இது பாரு, இவ்வளோ பெரிய குட்டி குட்டி கப்பில் தான் போட்டிருக்கேன்.
ஆ, பட்டாணி. ஓகே
அதே அளவு தான் குட்டி கப்பில் அரிசி போட்டு பண்ணியிருக்கேன்.
ஓகே,
நல்லா சூப்பராக இருக்கும்.
நல்ல புரோட்டீன்
ஆமாம், ப்ரோட்டீன்
இதுதான். ஸோ இது ரொம்ப ஹெல்த்தியானது.
குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நல்லா கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சிக்கணும்.
போட்டால் சூப்பராக இருக்கும்.
கம கம வாசனையாக இருக்கும்.
ஓகே, நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய், தேங்க்யூங்க.
பாய், thank you. நான் போய் சூடாகிறக்குள்ளே சாப்பிட்றேன்.
ஆமாங்க.